மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் முதலில் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், எதிர்கால தலைமுறையான மாணவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சிக்கலான சூழலில் சூழப்பட்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்கிற விதத்தில் இந்த இயக்கம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னர் பேசிய பல தோழர்களும் பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். பரம்பொருள் ஃபவுண்டேஷனை பற்றி, மகாவிஷ்ணுவை பற்றி செய்திகளை இங்கே சொல்லி இருக்கிறார்கள். பல ஆயிரம் பள்ளிகள் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. நாற்பதனாயிரத்திற்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளும் இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரத்தினுடைய நீண்ட நுணுக்கமான திட்டங்கள் செயல்படுத்துவதற்கான களமாக இன்றைக்கு பல்வேறு செயல்களில் ஒரு வடிவம் தான் இது. இதுல இந்த ஒரு எலிதான் சிக்கி இருக்குது. இன்னும் பங்குக்குள் எத்தனை எலிகள் இருக்கிறது என்பது தெரியாது. அத்தனை எலிகளையும் பிடிக்க வேண்டிய பொறுப்பு இந்த முற்போக்கு எங்களுக்கு இருக்கிறது என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். வலைத்தளங்கள்ல பல செய்தி இருக்கு. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் இந்த பகுதியிலே சூழ்ந்திருக்கிற பொதுமக்கள் இருக்கிற தேநீர் கடைகள்ல பல இடங்கள்ல நிறைய பேர் கூர்ந்து இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். இந்த பகுதியிலே வசிக்கிற பொதுமக்களுக்கும் ஓரளவிற்கு இது கேட்கலாம். ஆனால் நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டம் என்பது உங்கள் வீட்டு குழந்தைகளுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய சமூகம், தமிழ்நாட்டு சமூகத்தினுடைய எதிர்காலம் சார்ந்த விஷயம் என்று நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏன்னா இதையொட்டிய வலைத்தள சின்ன சின்ன வீடியோக்கள் நிறைய வந்திருக்கு. வாய்ப்பிருப்பவர்கள் கண்டிப்பா பாருங்க. பார்த்து அதுல சொல்லப்படுகிற செய்தியை கொஞ்சம் நீங்கள் யோசிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்ன மிக முக்கியமா சொல்றார் அவர் வந்து அந்த இரண்டு பள்ளிகள், சென்னை அசோக் நகர், சைதாப்பேட்டை, அந்த மாணவிகள் மத்தியில பேசுகிற போது நிறைய விஷயங்களை சொல்றார். அங்கு நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் எஸ் எஃப் ஐ ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துது, நடத்தி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் வருகிறார், அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது, கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்கிறார். அதில் பங்கு பெற்ற ஒரு நிர்வாகி அந்த மாணவிகளிடம் கேட்கிற போது மகாவிஷ்ணு சொன்ன செய்திகளில் ஒண்ணு, நீங்கள் எல்லாம் மாணவிகள் எல்லாம் நீங்க இப்படியே இருக்கலாம், என்னை போன்ற ஒரு இளைஞன் ஆடை எதுவும் அணியாமல் நின்றிருந்தால் கூட உங்களுக்கு எந்த சலனமும் ஏற்படாத யோகா பயிற்சியை நான் கொடுப்பேன் என்கிறார். நம்மை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, வந்திருக்கிற இந்த கிளிப்ல இது ஒரு செய்தி. இன்னொன்னு அவர் சொல்லிட்டே இருக்கார், இந்த பிறவி முற்பிறவி, அதுல ரெண்டு மூணு விஷயத்தை கொடுக்கிறார். இந்த பிறவியில் நீங்கள் ஏழையாய் பிறந்தால் இந்த பிறவியில் நீங்கள் அழகில்லாமல் பிறந்தால், இந்த பிறவியில் உங்கள் கண்களோ கைகளோ காதுகளோ, அதாவது மாற்றுத்திறனாளின்னு வச்சுக்கோங்க, அப்படி பிறந்தால் இதெல்லாம் உங்க முன்பிறவியினுடைய சாபம் என்கிறார். நமக்கு என்ன வேதனைனா, இங்கே காவல்துறை இருக்கு, பல்வேறு அதிகாரிகள் இருக்கிறார்கள், ஆசிரியர்கள் அங்க அதை கேட்டுட்டு இருந்தாங்க. இவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு இந்த வேலை கிடைத்திருக்கிறது என்றால் இடஒதுக்கீடும் அதற்கு எதிரான அதை கொண்டு வர வைத்த போராட்டம் மிக முக்கியமானது. ஆனால் இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நீ அப்படியெல்லாம் பண்ணாத, இது உன்னுடைய முன் பிறவியில நீ செஞ்ச பாவம் என்று சொல்லி அறிவியலுக்கு எதிராக இன்றிருக்கிற சமூக நீதிக்கு எதிரான ஒரு கருத்தை விதைக்கிறார் என்றால் இது எவ்வளவு அபத்தமானது, மோசமானது, நயவஞ்சகமானது என்பதை தமிழ்நாடு கொஞ்சம் சிந்திக்கணும், அரசு சிந்திக்கணும். இன்னொன்னு சொல்றார் அவர், மூட நம்பிக்கையினுடைய உச்சமா. முதல்ல அவர் பேசிலே ஒரு வார்த்தை, அறுபத்தி மூன்றாயிரம் ஓலைச்சுவடிங்கிறார். அடுத்த வரியிலேயே மூணேகால் லட்சம் ஓலைச்சுவடிங்கிறார். அத்தனையும் ஆங்கிலேயர்கள் அழித்து விட்டாருங்கிறார். இதுக்கு எதை எதை சாட்சியா கொண்டு வர்றாருன்னா, திருக்குறளை கொண்டு வர்றாரு, ஔவையாரை கொண்டு வர்றாரு, திருமூலரை கொண்டு வர்றாரு. நண்பர்களே, ஒரே ஒரு செய்தி, இன்றைக்கு திருக்குறள் அச்சிடப்பட்டிருக்கிறது என்றால் இதை அச்சிட்டவர் யார் தெரியுமா? ஒரு ஆங்கிலேயர், எல்லீஸ் என்ற ஆங்கிலேயர். அவர் நினைவா சென்னையில பல வீதிகள் இருக்கும், நகர் கூட இருக்கும். ஆனா இந்த உண்மைகளை எல்லாம் மூடி மறைத்து அந்த மந்திரங்களை உச்சரிச்சா நெருப்பு மழை பெய்யுமோ, இன்னொரு மந்திரத்தை உச்சரிச்சா எல்லா நோயும் போய்விடுமோ, இன்னொரு மந்திரத்தை உச்சரிச்சா பறந்து போவீங்களாம். இதை சொன்னவே இப்ப சிறைக்குள் இருக்கான். கொஞ்சம் அந்த மந்திரத்தை தான் சொல்லு. பல விஷயங்களை, பல செய்திகளை ஒரு சாதாரண அறிவோடு நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு நவீன மனிதர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த இயக்கத்தினுடைய நோக்கமே இவனை கண்டிப்பது மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு இன்னும் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். சூழ்ந்திருக்கிற மக்கள் திரள் தமிழ்நாட்டுடைய எதிர்கால தலைமுறை மாணவர்களை காப்பாற்ற வேண்டும். இதற்காகத்தான் இந்த முன்னெடுத்திருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது ஒரு சிறு துவக்கமாக இருக்கலாம், ஆனால் இதில் முன்வைத்திருக்கிற கோரிக்கை எதிர்கால தமிழ்நாட்டு மாணவர்களுடைய நலன் சார்ந்தது என்று சொல்லி தமிழ்நாடு அரசு சில நடவடிக்கை எடுத்திருக்கு. முதல்வர் கல்விச்சாலைகளில் அறிவியல் மனப்பான்மை வளர்த்துவோம் சொல்லியிருக்காரு. நாங்கள் வேண்டுகோளோடு கேட்டுக்கொள்வது, நாற்பதனாயிரம் தனியார் பள்ளி இருக்கு, அங்க இன்னும் என்னென்ன நடக்குதோ தெரியல, கொஞ்சம் அதன் மீதும் கவனம் செலுத்துங்கள். இந்த மகாவிஷ்ணு மீது இப்ப போட்டிருக்கிற பிரிவு ஓரளவுக்கு கரெக்டான பிரிவு தான்.
அநேகமா இந்த பிரிவிலேயே ஆறு மாசத்திலிருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் உள்ள இருக்க முடியும். எனக்கு முன்னால் பேசிய தோழர் முத்துக்குமார் குறிப்பிட்டதை போல இன்னும் பல செய்திகளை விசாரித்து தக்க நடவடிக்கை இவருக்கு எடுக்க வேண்டும். இதன் மூலம் இப்படி பரப்புகிற மூட நம்பிக்கைக்கு பரப்புகிற பல்வேறுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எதிர்காலம் காக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.